attakathi dinesh அவர்கள் Ajith அவர்கள் கூட இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒன்று வைரல் ஆச்சு. ஸோ அது attakathi dinesh அவர்கள் இல்லை, நான் தான் சொல்லிட்டு நீங்களே அஃபீஷியலாக அதை போட்டிருந்தீங்க.
இது நான் வந்து பல வருஷமா நான் சொல்லிட்டே தான் இருக்கிறேன் நானு. Facebookலாம் முன்னாடி வந்து இன்னொரு ஆப் ஒண்ணு இருந்ததுல.
ஓகே,
அதில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் உள்ள போட்டது.
போஸ்ட் பண்ணீங்க. ஓகே,
அது அப்புறம் attakathi dinesh வந்து Facebookலயே ஒரு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு.
ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணியிருந்தாரு.
ஆமா. இது மாரி இந்த ஃபோட்டோல இருக்கிறது நான் கிடையாது. அந்த படம் வந்து காதல் கோட்டை டைம்.
காதல்.
Ajith சாரு, எங்க சித்தப்பா. ஸோ எங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணாங்க. சர்க்யூட் 2000 சொல்லிட்டு மூவி புரொடக்ஷன். இந்த ராசி, நேசம், உல்லாசம் அதெல்லாம் வந்து சரியா போகல அந்த டைம்ல.
ஆமா, அந்த ஓகே,
ஸோ அதனால எல்லாருமே கொஞ்சம் அவர் வரும்போதே வந்து அந்த டைம்ல வந்து ஒரு மாருதி 800 ரெட் கலர் கார்.
மாருதி.
அவரே ஓட்டிட்டு ஒரு சிம்பிளா ஒரு ஸோ நான் தான் ஃபேமிலிலேயே வந்து ஒரு மூத்த பேரன். ஆமா. பில்லா டைட்டில் நாங்க பண்ணது. அந்த பில்லா டைட்டில் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, ஐகானிக் டைட்டில்ங்க அது.
டைட்டில் அனிமேஷன் வந்து 2000ல வந்து பாய்ஸ் படம். சித்தார்த் வந்து அந்த அந்த நியூடா ஓடுற மாரி சதுரங்க வேட்டையும் ஒர்க் பண்ணேன்.
ஆமா. Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும். Bob Syed அவர்களே வணக்கம்.
வணக்கம், வணக்கம் சார்.
ஓகே, அண்டு இந்த மாதிரி அப்பப்போ தமிழ் சினிமாலையும் சரி சோசியல் மீடியாவும் சரி மூமெண்ட்ஸ்லாம் நடக்கும். நம்மளோட ஒரு ஃபோட்டோ இருக்கும், அது திடீர்னு வேற ஒருத்தரோட செலிபிரிட்டி இவரு கூட இந்த பிளேயர் செலிபிரிட்டி கூட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்கிறாங்க சர்க்குலேஷன் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அந்த விதத்தில் ரீசெண்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வைரல் ஆச்சு. attakathi dinesh அவர்கள் Ajith அவர்கள் கூட இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒன்று வைரல் ஆச்சு. ஸோ அது attakathi dinesh அவர்கள் இல்லை, நான் தான் சொல்லிட்டு நீங்களே அஃபீஷியலாக அதை போட்டிருந்தீங்க. I think first time சொல்கிறீங்களா செகண்ட் டைம் சொல்கிறீங்களா, எத்தனை அதில் சொல்கிறீங்க?
இது நான் வந்து பல வருஷமா நான் சொல்லிட்டே தான் இருக்கிறேன் நானு. ஆக்சுவலா வந்து நான் சொல்றது வந்து 2000 அந்த ஃபேஸ்புக் அப்ப இன்ஸ்டா எதுவுமே கிடையாது அப்ப. நான் சொல்ற டைம் வந்து Facebookலாம் முன்னாடி வந்து இன்னொரு ஆப் ஒண்ணு இருந்ததுல.
ஓகே,
அதில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் உள்ள போட்டது.
போஸ்ட் பண்ணீங்க. ஓகே,
அது பேர் மறந்துட்டேன். ஓகே.
ஓகே
ஸோ அதில போட்டிருக்கும்போது தான் அதுக்கப்புறம் Facebookன்ற ஒண்ணு வந்துச்சு. அதில நான் போட ஆரம்பிச்சேன். போட்டுட்டு ஒரு ஆல்பமா வந்து ஒரு மெமரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் உள்ள போட்டது அது.
ஓகே
ஸோ அந்த டைம்ல வந்து எடுத்து அப்போ வந்து திருடன் போலீஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு attakathi dineshோட படம் ஒண்ணு வந்தது. ஸோ அப்போ வந்து என்ன ஆச்சு, இந்த ஃபோட்டோ எடுத்து இவர் தான் அவரு அப்படின்னு போட்டு அப்போ தான் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு இது.
ஓகே,
என்னடா இது, இது வந்து வேற மாரி போதே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் கண்டுக்கல நானு. நான் அப்படியே விட்டுட்டேன். அப்பவே வந்து அப்புறம் attakathi dinesh வந்து Facebookலயே ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு.
ஒரு கிளாரிஃபிகேஷன்
ஆமா. இது மாரி இந்த ஃபோட்டோல இருக்கிறது நான் கிடையாது அப்படின்ட்டாரு. சரி ஓகே. சரி அதெல்லாம் விட்டாச்சு. திருப்பி நடுவுல நடுவுல இத வந்து யாராவது வந்து உள்ள இழுத்துக்கிட்டே இருப்பாங்க இது. சரி நானும் சும்மா விட்டுட்டேன் நானு. திருப்பி இப்ப வந்து ஒரு லேட்டஸ்ட்டா வந்து ஆமா.
இந்த டைம் வந்து அதுவும் lubber pandhu ஹிட் ஆனதுக்கு அப்புறம் இது கம்ப்ளீட்டா தினேஷ் தான் இது அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா. அவரு திருப்பியும் நான் வந்து இவரு நிக்கில் கிட்ட சொல்லி, அப்புறம் அவரு வந்து ட்வீட் பண்ண சொல்லி, அதுக்கப்புறம் அவர் முந்தா நேத்து அதெல்லாம் போயி, அதுக்கப்புறம் அவரு ட்வீட் ரீட்வீட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் attakathi dinesh வந்து வீடியோ போட்டு, இந்த ஃபோட்டோக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி அது சொன்னதுக்கப்புறம்
அது ஒண்ணு ஒரு கிளாரிஃபிகேஷன் அப்பதான் கிடைச்சது.
ஆமாம்,
ஓகே, இது I think இது ஃபைனல் கிளாரிஃபிகேஷனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுதான் ஃபைனல்.
இதுக்கப்புறம் அது ஷேர் ஆச்சுன்னா அவ்வளோ, இதுக்கு மேல என்ன சொல்றது அப்படிங்கிறது தெரியாது.
ஆமாம்.
ஓகே, அந்த மூமெண்ட் ஒன்று இருக்கு, அது கிளாரிஃபை பண்ணியாச்சு. ஓகே, பட் அந்த மூமெண்ட் ஒன்று இருக்கும்ல, அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போதே தெரியுது Ajith அவர்களை யாருமே இப்படி பார்த்தது கிடையாது. ஒரு ஒரு கம்ப்ளீட் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் சொல்லுவாங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூட தான் அப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மூமெண்ட் என்ன மூமெண்ட்? Ajith அவர்கள் எப்படி பழக்கம் உங்க குடும்பத்துக்கு? அது மட்டும்.
ஆக்சுவலாக வந்து என்னோட அப்பாவோட தம்பி அவர் வந்து ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் சைடில் தான் இருந்தார். ஸோ அவரும் Ajith சாரும் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே, இன்டர் பண்றது அது எந்த பட டைம்ல எடுத்தது அந்த ஃபோட்டோ?
அந்த படம் வந்து காதல் கோட்டை டைம்.
காதல் கோட்டை. ஓகே, ஆஹா, பீக்கு.
<laughs> ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அப்போ வந்து எல்லாருமே வந்து Ajith சாரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆசை நாயகன் சொல்லுவாங்க.
ஓகே, ஆசை நாயகன்.
ஏன்னா வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே வந்து அவரை பார்க்குறதுக்கு ஆட்டோகிராஃப் வாங்கும் போதெல்லாம் வந்து அங்கே என் காதில் விழுந்த விஷயம் என்னன்னா, ஆசை நாயகன் வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவாங்க எல்லாம்.
ஆ ஆ ஓகே.
எனக்கு அப்போ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு இது மாதிரி ஒரு எங்கள் ப்ரொடக்ஷனில் இருக்கிறாரு, ஹீரோ நடிச்சிருக்கிறாரு.
ஓ,
நான் ஒரு படம் கூட பார்த்தது கூட கிடையாது அப்போல்லாம், நான் சின்ன வயசில் இருக்கும்போது.
ஓகே, சின்ன பையன் வேற.
ஆமாம்.
ஆ
ஸோ அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் ஓகே அப்படின்ட்டு அப்புறம் வந்த உடனே ஒரு ஃபேமிலியோட ஒரு அட்டாச்மெண்ட் ஆகிட்டார் அவர்.
ம்
ஸோ என் கூட ரொம்ப க்ளோஸ் ஆனார். நல்லா பேசுறது, என்ன பண்ணுற ஏது பண்ணுற, ரொம்ப நம்மளை வந்து ரொம்ப கேர் எடுத்தார். ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் தான் இருந்தார் எங்கள் வீட்டில்.
ஆ ஓகே, அப்போ நடந்த மூமெண்ட்ஸ் தான் அதெல்லாம்.
ஆமாம்.
ஓகே, ப்ரொடக்ஷன்ல இருந்தாருன்னு சொன்னீங்க இல்லையா, அப்பாவோட தம்பி அவர்கள். என்ன ப்ரொடக்ஷன் அது?
சிவசக்தி மூவி மேக்கர்ஸ், காதல் கோட்டை, வான்மதி அதெல்லாம் வந்து ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார் அவர்.
ஓகே. ஆ
அப்புறம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, Ajith சார், எங்கள் சித்தப்பா, அப்புறம் வந்து அவரோட ஃப்ரெண்டு ஸ்ரீகாந்த் சொல்லிட்டு, ஸோ எங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்க.
ம்
சர்க்கியூட் 2000 சொல்லிட்டு மூவி ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷன் ஃபுல்லாக.
Okay okay.
So அந்த டைமில் வந்து இந்த காதல் இது வான்மதி அந்த டைமில் தான் இந்த ராசி நேசம் உல்லாசம் அதெல்லாம் வந்து சரியாக போகல அந்த டைமில்.
ஆமாம், அந்த ஓகே
ஸோ அதனால் எல்லாருமே கொஞ்சம் வெளியில் டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டாங்க.
ஓகே, தனித்தனியாக அது சரி.
ஆமாம்.
ஓகே, இப்போ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், நாங்கள் இப்படி பார்த்தது கிடையாது கம்ஃபர்ட் ஜோனில் அப்படிங்கிற மாதிரி. ஏதாவது மூமெண்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கா? மூமெண்ட்ஸ் மாதிரி ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஏன் மூமெண்ட்டு அது ரொம்ப ஞாபகம், நல்லா ஞாபகம் இருக்குது.
ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க.
அவர் வரும்போதே வந்து அந்த டைமில் வந்து ஒரு வீட்டுக்கு வரேன்டாங்க. பட்டு வரும்போது அப்போ டிரைவர்லாம் கிடையாது யார் அவருக்கு. அவர் வந்து அப்போ வந்து மந்தவெளியில் இருந்தார் வீடு.
சரி,
ஒரு Maruti 800 red colour car அவரே ஓட்டிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு சப்பல் போட்டுட்டு, ஒரு blue colour jean, yellow shirt போட்டுட்டு நேராக வந்தார்.
Maruti 8. ம் ஆ
வந்துட்டு அவரே வீட்டுக்கு வந்துட்டு, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, நீங்கள் யார், அப்புறம் என்னை வந்து எங்கள் சித்தப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். ஸோ நான் தான் ஃபேமிலிலேயே வந்து ஒரு மூத்த பேரன்.
ஆ
ஸோ எங்கள் பாட்டி வீட்டில் பிரியாணிலாம் செஞ்சு வச்சு, ஸோ அது வந்து பிரியாணின்னா அவருக்கு ரொம்ப இஷ்டம் அவருக்கு.
சொல்ல தேவை, தலைனாலே குக்கிங்னாலே பிரியாணி அப்படிங்கிறதா.
<laughs>
ஓகே.
ஸோ அது வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணார். ஸோ வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டில் மதியானம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, என்ன பண்ணுற, ஸோ இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிற அப்பயும் என்கிட்ட கேட்டார்.
அப்பயும் உங்ககிட்ட?
நான் எங்கள் அப்பா மாதிரி நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு நான் ஏதோ அந்த அந்த டைமில் நான் சொல்லிட்டேன்.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஐ டாக்டு. அப்புறம் அவரோட மூவி பார்த்து பார்த்து ஓகே இண்டஸ்ட்ரியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு I started working.
ஆரம்பிச்சு சூப்பரா போயிட்டு இருக்கு. ஓகே, நான் படங்கள் பார்த்து அது சொன்னீங்க இல்லையா, அடுத்தடுத்து நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
Yeah, ஆமாம்.
ஓகே, இப்போ அப்போ பார்த்தா ஓகே, லாஸ்டா இப்போ Ajith சார் பார்த்தீங்க because
நான் லாஸ்ட்டாக Ajith சாரை பார்த்தது வந்து கிரீடம் ஷூட்டில் வந்து நான் மீட் பண்ணியிருந்தேன்.
என்ன சொன்னாரு? ஏன்னா அப்ப இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம். நான் கிரீடம் ஷூட்டில் வந்து அப்போ பென்னி மில்லில் ஷூட் போயிட்டுருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்டு கிட்ட நான் வந்து ஸ்டன் மாஸ்டர் அவர்கிட்ட பேசிட்டு, இந்த மாதிரி Ajith சார் வந்து இங்கே வந்திருக்காரு, பென்னி மில்லில் வந்திருக்காங்க, நாங்கள் இங்கே தான் ஷூட் போயிட்டுருக்குது, நீ வா மச்சான் அப்படின்னா. சரி ஓகே மச்சான்னு சொல்லிட்டு நேராக போனேன்.
இல்ல போறப்ப என்ன மைண்ட் செட் இருந்தது?
ஸோ ஷார்ட்டு நான் போகும்போது சாரை பார்த்துடலாம், சரி பேசலாம். எனக்கு வந்து போயிட்டு கூட இருந்து ஃபோட்டோ எடுக்கணும் எனக்கு அந்த தாட்டே இல்லை. ஜஸ்ட்டு நம்மள மைண்டில் பழைய ஞாபகம் இருக்குதா அவருக்குன்னு தெரியல எனக்கு அப்படின்ற ஒரு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே. ஏன்னா அவ்வளோ மனுஷங்க, அவ்வளோ பீப்புள்ஸ் கனெக்ட் பார்த்துருப்போம்.
ஆமாம், ரொம்ப வருஷம் ஆனனால நான் ஜஸ்ட் அவர்கிட்ட நான் கொஞ்சம் வெயிட் பண்ண மச்சான், ஷார்ட் முடிஞ்சிருட்டோம் அப்படின்னாங்க. ஸோ ஷார்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பிரேக் டைம் ஆச்சு. கரெக்டாக ஷார்ட் முடிச்சுட்டு போகும்போது என் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாப்புல, சார் இது மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு உங்களை மீட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஆ கூப்பிடு கூப்பிடு அப்படின்னாரு. நான் என்ன செஞ்சுட்டேன், பழைய அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து தூக்கி பின்னாடி ஆல்பமில் வந்து பின்னாடி வச்சுட்டு முன்னாடி காமிக்காத மாதிரி அப்படியே போயிட்டு அந்த ஃபோட்டோஸ் தான்.
இப்போ ஷேர் பண்ண அந்த ஆல்பம்ஸா இல்ல? ஓகே,
அந்த ஃபோட்டோஸ் வந்து நான் ஹார்ட் காப்பியாக நான் வச்சுருந்தேன். வச்சுட்டு நேராக அவர்கிட்ட போயிட்டு ஹாய் how you அப்படின்னாரு. யா குட் சார் அப்படின்னேன். Sir do you remember me அப்படின்னா. தெரியலையே அப்படின்னாரு. அப்புறம் டப்புன்னு ஃபோட்டோ எடுத்து நீட்டிட்டேன். நீட்டினோடனே, oh this child was you right அப்படின்னாரு. யா அப்படின்னா. ஏன்னா அப்போ வந்து அங்கிள் சொன்ன சின்ன வயசில், இப்போ வந்து பிரதர் சொல்கிறது.
அதுதான் கேட்க வந்தேன் நான். ஓகே,
ஸோ அது யோசிச்சுட்டு ஏன் பிரதர் அப்படின்னா. ஓகே this. அப்புறம் கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்குறாரு, how is your சித்தப்பா, எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, அப்பா அம்மாலாம் எப்படி இருக்கிறாங்க? ஸோ எல்லாம் அந்த பழைய மெமரிஸ் வந்து அவர் எப்பயுமே மறக்க மாட்டார்.
புரியுது.
அந்த எப்பயுமே வந்து அந்த ஒரு பழைய இது எப்பயுமே அவருக்கு மைண்ட்லேயே இருக்கும் அது.
ஓகே, அண்ட் Ajith அவர்களை பத்தி நான் கேள்விப்பட்டதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து, தன் படத்தோட ப்ரொடியூசர் மேல அவ்வளோ ஒரு அக்கறை எடுத்து அதை வந்து ஃபர்ஸ்ட் படத்தோட ப்ரொடியூசரோ பத்தாவது படத்தோட ப்ரொடியூசரோ ஞாபகம் வச்சு அவ்வளோ அக்கறையா ஒரு விஷயங்கள் பண்ணுவார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அவரோட படங்கள் பார்த்து நிறைய இன்ஸ்பயர் ஆகி நான் ஃபீல்டுக்கு வந்தேன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ நீங்க ஒரு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் இருக்கீங்க படத்தோடது. அந்த வேல்யூ பண்ணது Ajith சார் பண்ணது உங்களுக்கு ரியலைஸ் ஆச்சா? எவ்வளோ வேல்யூ பண்ணாரு அப்படின்னு?
ஏன் அது ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ரொடக்ஷன் வந்து ஆக்சுவலாக வந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து ஒருத்தவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு லைட் மேனு அண்ட் வந்து அந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட்டும் சரி, எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. காலையில் போனோடனே ஒரு விஷயம் அவ்வளோதான். ஒரு சில பேர்லாம் வந்து ஆட்டிடியூட் போட்டுட்டு நேராக போயிட்டு ஓகே நம்ம தான் ஹீரோ அப்படின்ட்டு அங்கே உள்ள செட்டு உள்ள நுழைஞ்சாலே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு தான் உள்ளே நுழைவார்.
ஆமா. ஓகே.
ஸோ அந்த ஒரு ஹம்பிள் அது எப்பயுமே நான் பார்க்கலாம். அது சார்கிட்ட நான் பார்த்துட்டு நான் க்ரீன் ரூமில் பார்த்தேன்.
நீங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்களா ஸ்ட்ரைட் நேரில் பார்த்து?
அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் ப்ரொடக்ஷன் சைடில் தான் நான் உள்ளே இருந்தனால நான் அதுக்கப்புறம் நான் மீட் பண்ணலான்னு பார்த்தேன்.
ஓகே ஓகே. ம்.
சரி நம்ம ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கும்போது வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஒருத்தவங்கள.
புரியுது புரியுது.
ஸோ அதனாலேயே நான் வந்து கொஞ்சம் இது பண்ணிடுறேன். இப்போ என்னோட மூவி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஆ.
ஸோ அதனால வந்து நான் சார்கிட்ட போயிட்டு ஒரு பிளெஸிங் வாங்கிட்டு, ஏன்னா அவர் கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே.
ஸோ அதுலேருந்து நான் வந்து பிளெஸிங் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்னோட மூவியை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு யா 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 ஏன்னா அங்கேருந்து தான் என்னோட இது கரியர் ஸ்டார்ட் ஆகுது.
இல்லை, I think அதான் கரெக்டான ஃபார்மேட்டும் கூட. ஓகே, இப்போ சூப்பர். ஓகே, இப்போ Ajith சாரோட ஃபேன்ஸுக்கு இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பொறாமைகள் இருக்கும். ஏன்னா நாங்கள் அந்த அல்டிமேட் ஸ்டாரு தலை அந்த அந்த ஒரு ஃபாலோஅப்ல இருந்து நாங்கள் Ajith சாரை ஃபாலோ பண்ணி ஒரு ஒரு மூமெண்ட் எங்களுக்குள்ள இருக்கு. ஒரு தலை அப்படின்னு சொன்னாலே அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆனால் நீங்க ஆசை நாயகன் Ajith Kumar நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ அப்பயே அவர் அந்த பைக்கு அப்பதான் ஆரம்பிச்ச காலம் நினைக்கிறேன்.
ஆமாம்.
பைக்ஸு கார்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட், அதை நீங்க லைவ் நோட் பண்ணிருக்கீங்களா நீங்க?
நோட் பண்ணிருக்கேன். ஏன்னா வந்து அப்போ வந்து சார் வந்து வருவார் நான் எங்கள் வீட்டுக்கு. பட் அப்போ வந்து மார்னிங் டைம் டே டைமில் வர மாட்டார். நைட் டைமில் வந்து எங்கள் சித்தப்பா அங்கே மந்தவெளியிலேருந்து ப்ரொடக்ஷன் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் போவார்.
ஆ.
டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அவங்க ரெண்டு பேரும்.
<laughs> ஓகே.
அப்படி சுற்றிட்டு இருந்தவங்க அவங்க.
நீங்க கூட இருப்பீங்களா இல்ல?
இல்லை, எங்கள் அப்பா வந்து உட்காந்துட்டு அங்கே ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஒன்று இருக்கும், அங்கே சில் பண்ணிட்டு இருப்பாங்க.
சரி.
பட் எங்கள் அப்பாவை கூட்டு போகும்போது நான் பின்னாடி உட்காந்துட்டு ஓகே அப்படின்னு பார்த்துட்டு, நம்மளுக்கு அதெல்லாம் வந்து அவ்வளோ சுத்தமாக தெரியாது அது.
<laughs> புரியுது புரியுது. ஓகே, இப்போ எங்களுக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா நாங்க வந்து ஸ்க்ரீன்ல பார்த்து Ajith அல்டிமேட் ஸ்டார் Ajith Kumar அப்படின்னு பேர் வந்தாலே, இல்ல வெறும் Ajith குமார்னு பேர் வந்தாலே கத்தி அப்படி பண்ண ஆக்ரோஷம். எங்களுக்கே ஒரு சில இதெல்லாம் பயமா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வலிமையில பண்ண அந்த ஸ்டன் சீக்வன்ஸா இருக்கட்டும், ஆரம்பம்ல பண்ணது, அண்ட் இப்போ விடாமுயற்சியில வரைக்கும் அவரே உட்கார்ந்து அந்த நான் டூப்லாம் பண்ண மாட்டேன் நானே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ற விஷயங்கள் அது எங்களுக்கே ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கும்.
ஆமாம்.
நீங்க ஒரு ஒரு நீங்க பக்கத்துல இருந்து ஒரு கேஷுவலா இருக்க Ajith Kumar அவர்களே வந்து பார்த்து ரசிச்சிருக்கீங்க. உங்களுக்கு அது எவ்வளோ இதா இருக்கும்? இப்போ ஏன் எப்படி?
ஆக்சுவலாக வந்து அது பார்க்கும்போது வந்து ஒரு கூஸ் பம்ப் தான் அது.
<laughs> ஓகே ஓகே.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இது கிடையாது அது. அவர் வந்து வேறு லெவல்.
சையத் அவர்களோட அந்த ஆக்டிங் அந்த ஒரு இது ஜேர்னி வந்து சொல்லிட்டீங்க. ஸோ ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ண Bob Syed பத்தி சொல்லுங்க.
ப்ரொடக்ஷன் வந்து இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் வந்து போட்டான் ஃபேக்ட்ரியில் தான் ஒர்க் அவுட் போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய மூவி தான் வந்து இப்போ ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து டோட்டலாக வந்து என்னோடய கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நார்மலாக ஒரு சும்மா சாதாரணமாக பண்ணக்கூடாது. பட் டீம் வைஸாக வந்து எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அண்ட் எல்லாம் கேஸ்டிங் வைஸும் எல்லாமே கொஞ்சம் லீடு எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லி தான். பட் அது கூடிய சீக்கிரம் நான் வந்து அதை சொல்கிறேன் நான்.
Okay okay okay.
And அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து கட்டுறது களவு, கழுகு, இவர் விஷ்ணு சாரோட பிரதர் ஆக்ட் பண்ண இந்த படம் நிறைய படம் போயிடுச்சு. அது சரியாக ரெக்கக்னைஸ் பண்ண.
கிருஷ்ணா அவரோட படம் இல்லையா?
ஆமாம், கிருஷ்ணா சாரோட படம் போய் அவர் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு படமும் அலிபாபா.
அலிபாபா, யாக்கை.
அதுக்கு டைட்டில், அது டைட்டில் எல்லாமே நாங்கள் தான் பண்ணது.
ஓ, அந்த design இது.
Design title Title animations எல்லாம் நாங்கள் பண்ணது தான் மாயா பஜாரில்.
okay. அப்போ விஷ்ணு சாரோட கனெக்ஷன் இருக்கீங்கிறீங்க.
ஆமாம்
அப்போ மாயா பஜார் 2005 அப்படின்னா பில்லா கனெக்ஷன் ஒன்று வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒர்க் பண்ணிருக்கீங்க
பில்லா டைட்டில் நாங்கள் பண்ணது மாயா பஜார் ஸ்டுடியோஸில்.
அந்த?
அந்த பில்லா டைட்டில் இருக்கு பார்த்தீங்களா, டைட்டில் அனிமேஷன் வந்து அந்த அந்த டைட்டில் அனிமேஷனே வந்து அனிமேஷன் நாங்கள் பண்ணது அது.
ஆமா, ஐகானிக் டைட்டில்ங்க அது.
அண்ட் சிஜி ஒர்க் எல்லாமே மாயா பஜார் ஸ்டுடியோவில் இருந்து தான் பண்ணது அது.
ஓ ஓகே. அனிமேஷன் ஒர்க்னா என்ன மாதிரி அது ப்ராசஸ் இருக்கும்? டைட்டில் ஓகே, வேற என்னென்ன அனிமேஷன்?
உள்ளே வந்து சிஜி ஒர்க்கு, அது இப்போ கம்ப்யூட்டர் விஎஃப்எக்ஸு அந்த ஒர்க் எல்லாமே நாங்கள் எடுத்து பண்ணிடுவோம்.
அப்போ சிஸ்டம் ஏதாவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது அந்த சிஜி.
ஆமாம், அது எல்லாமே சிஜி ஒர்க் எல்லாமே.
ஓகே. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, Ajith சார் படங்கள் பார்த்துட்டு தான் ஒரு சின்ன இன்ஸ்பயர் ஆகி நான் உள்ள வரணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அவரோட படத்துலேயே ஒன்று ஒர்க் பண்ணும்போது அது எப்படி இருந்துச்சு ஃபீல்?
அது ரொம்ப கூஸ் பம்பாக இருந்துச்சு.
அதுதான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அவர் ஆக்சுவலாக வந்து அவர் ஆக்சுவலாக நாங்கள் வந்து அந்த பைலட் நாங்கள் பார்க்கும்போதே வந்து எங்ககிட்ட ஷார்ட் கொடுப்பாங்க. பட் பார்க்கும்போது வந்து பட் நாங்கள் ஏன்னா ஷூட் எல்லாமே வந்து மலேசியாவில் போயிட்டு இருந்துச்சு.
ஆமா ஆமா.
ஸோ நாங்கள் வந்து ஃபுல்லாக இங்கே உட்காந்துட்டு நாங்கள் வந்து சிஜியில் உட்காந்து ஒர்க் பண்ணும்போது அது பார்க்கும்போது வேறு லெவல், அவர் தலை வேறு லெவல் கலக்கிருப்பார். நாங்கள் அது நைட்டு ஆக்சுவலாக டே நைட் உட்காந்து ஒர்க் போயிட்டே இருக்கோம். நாங்கள் நைட்டு தான் ஃபுல்லாக ஒர்க் போயிட்டுருக்கோம்.
சரி,
அப்போ விஷ்ணு சார் பாப்பா வருவார், வந்துட்டு உட்காந்துட்டு இப்படி இருக்கணும், கரெக்ஷன்ஸு கரெக்ஷன்ஸு கரெக்ஷன்ஸுட்டு போவோம். ஸோ ஹாப்பி எல்லாருமே ஆக்சுவலாக ஒர்க் பண்ணும்போது. ஆக்சுவலாக எங்கள் டேரக்டருக்கு தான் நான் thanks சொல்லணும், கண்ணன் கேசவன் சொல்லிட்டு.
சூப்பர். அவர் மூலியமா.
அவர் தான், ஏன்னா அவர் தான் வந்து என்னை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டது என்னோட இது மாயபஜார்.
ஓகே. இப்போ எனக்கு இது இந்த மேஜிக் சொல்லுங்களேன். ஏன்னா அது ஐகானிக்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா டைட்டில் கார்ட்ஸ்லயே கிட்டத்தட்ட ஆரம்ப புள்ளியா அமைஞ்சது அந்த ஐகானிக்கான டைட்டில். அது உருவாக்கின கதை ஏதாவது இருக்கா? விஷ்ணு சார் இப்படி கேட்டு நீங்க உங்க ஐடியா போட்டு உங்க டீம் ஐடியா ஒன்று போட்டு என்னன்னு சொன்னாங்க?
இல்லை, அவங்க வந்து தீம் சொல்லிட்டாங்க. இதுதான் தீம் வந்து இதுதான் வந்து சொல்லிட்டு அந்த லோகோ வந்து கொடுத்துட்டாங்க. பட் அதை வந்து அனிமேஷன் அந்த ஃபுல்லாக வந்து லைட்டிங் ரேஸு, ஸோ அது வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்கணும்.
அதுதான்
அவர் ஏன்னா விஷ்ணு சார் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து அந்த ஒரு கிளாஸ் இருக்கணும், கிளாஸு.
கிளாசிக்கா.
அதே தான் நாங்களும் வந்து எப்பயுமே நானும் ஒர்க் பண்ணுறது எப்படின்னா கிளாஸ் இருக்கணும், கிளாஸ் இல்லைன்னா ஒர்க் பண்ணக்கூடாது.
Okay okay.
அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு கான்டாக்ட் கிடையாது எனக்கு சுத்தமாக ஸ்டார்டிங்கில்.
ம். அப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருந்துமே.
பேக்ரவுண்டும் கிடையாது. பட் வந்து நான் யார்கிட்டையும் போயிட்டு ஹெல்ப் கேட்க மாட்டேன் நான். எங்கள் சித்தப்பா இருந்தாங்கன்னா பட் வந்து அது என்னோட இதுடா, நீ அதில் உள்ளே வராத, எங்கள் ஃபீல்டு வேறு அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஸோ நீ உன்னோட வேலையை பார்த்துட்டு போ அப்படின்வாங்க. பட் சின்ன வயசுலேருந்தே நான் ட்ரைட் லாட். என்னோட கரியர் ஸ்டார்ட் ஆனது வந்து 2000ல் வந்து பாய்ஸ் படம்.
என்ன பண்ணீங்க?
பாய்ஸ் படத்தில் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தேன் நான்.
ஓகே.
ஸோ அது அந்த சித்தார்த் வந்து அந்த மவுண்ட் ரோட்டில் அந்த இது பஸ்ஸு அந்த சைக்கிள் ஸ்டாண்ட் கிடையாது, அந்த நியூடாக ஓடுற மாதிரி.
சைக்கிள் ஸ்டண்ட் ஒன்று பண்ணுவார். ஆமா,
அப்போ வந்து அந்த பஸ்லாம் போகும் மவுண்ட் ரோட்டில். அந்த சீனில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நான் அந்த இடத்துல இருந்தேன் நான்.
அவ்வளோ க்ரௌடில்.
அந்த க்ரௌடில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. ஸோ ஒரு கான்டாக்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
ஸோ அப்படியே போய் போய் கான்டாக்டை டெவலப் பண்ணி அப்போ தான் வந்து எனக்கு வந்து சங்கர் சாரோட அசிஸ்டண்ட் வந்து அறிவழகன் பழக்கமானார். ஸோ அந்த இதில் வந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன் நான்.
சாதாரண அறிவழகன் சார், ஈரம்.
ஆமாம். அதுக்கப்புறம் I work with Manobala sir also. சதுரங்க வேட்டையும் ஒர்க் பண்ணேன்.
ஓகே, சதுரங்க வேட்டையில் என்ன?
சதுரங்க வேட்டை வந்து ப்ரொடக்ஷனும் பார்த்துக்கிட்டேன் நான்.
ஓகே,
அப்புறம் பாம்பு சட்டை மனோபாலா சாரோட ப்ரொடக்ஷன் சைடு எல்லாமே.
அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிஸில்
ஆமாம். அண்ட் அதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுலேருந்து பண்ணும்போது தான் இரும்பு குதிரைன்ற ஒரு மூவி வந்து என்னோடய ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க.
அதர்வா அவர்கள் நினச்சி.
அதர்வா மூவி. மச்சான், அப்போ வந்து நான் லாங் ஹேர் வச்சுருந்தேன்.
ஆ
ஸோ நீ பண்ணு மச்சான், உனக்கு வந்து கரெக்டாக ஆப்டாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஆடிஷன் போனேன். ஓகேன்னு சொன்னோடனே நேராக போயிட்டு டாங்லி, அப்போ தான் வந்து எனக்கும் அந்த இரும்பு குதிரை வில்லன் டாங்லிக்கும் கனெக்ட் ஆச்சு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சில் ஆகிட்டோம்.
ஆ ஆல்மோஸ்ட் ஒரு பிரதர் சாயல்லே இருக்கு ரெண்டு பேரும் பார்க்குறப்ப.
ஸோ அந்த மூவியில் ஒரு அவருக்கு ஃப்ரெண்டாக. <laughs> ஸோ ரெண்டு பேரும் அந்த இதில் இருந்து கனெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பாம்பு சட்டை அப்படின்னு, பாம்பு சட்டை பாபி சிம்மா, அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன்.
பாபி சிம்ஹா அவர்கள். Okay, Manobala sir production. Yeah,
Manobala sir ப்ரொடக்ஷனை. அதுக்கப்புறம் இது டக்கர் மூவி லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து டக்கர் வந்து கூப்பிட்ருந்தாங்க. ஸோ போயிட்டு பண்ணேன்.
சொன்னீங்க, என்கிட்ட சொன்னீங்க, எனக்கே ஷாக் ஆச்சு. ஆனா ஆமா இல்லை இவரு தானே அப்படின்னு. Yes yes yes.
அந்த 50 lakhs அந்த Deal பேசுகிறது அதெல்லாம் வந்து சொன்னாங்க. பட் அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு character.
So thank you so much first டைமுக்கு.
Thank you, thank you so much.
கூடிய சீக்கிரம் அந்த கேஸ்டிங் அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிருங்க ஆடியன்ஸ்க்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா அந்த ஆக்டர் யாருன்னு எனக்கு தெரியும், என்ன மாதிரி ஒரு இதுன்னு சொன்னீங்க வெளியே. நல்ல ஒரு ஜர்னி, கரெக்டான ஆள் அதுக்குன்னு அந்த ஆக்டிங் புடிச்சிட்டிங்கன்னா வாழ்த்துக்கள் அதுக்கு. Thank you so much.
Thank you so much bro. Thank you so much. Thank you.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.